வணக்கம் நண்பர்களுக்கு. 11/7/2024. ஒவ்வொருவரும் வெவ்வேறு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறோம். எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தாலுமே நம்முடைய நோக்கம் ஒரு அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான, அமைதியான, பாதுகாப்பான, மகிழ்ச்சியான வாழ்க்கை. இது நாளும் நிம்மதி, அமைதி. நிம்மதியில் தான் அமைதி வரணும். நிம்மதி இல்லாமல் அமைதிங்கிறது தனியாக இல்லை, சரியா? அப்புறம் பாதுகாப்பு, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி அந்த பாதுகாப்புங்கிறது வந்து நிரந்தரமாக இருக்கணும். தற்காலிகமான பாதுகாப்பாக இருந்ததுன்னா அடுத்த வினாடி திரும்பவும் நம்ம பயப்படுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாதுகாப்பு என்பது நிலையானதாக இருக்கணும், தற்காலிகமானதாக இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து நிம்மதி. அடிமைத்தனம் இருக்கிற இடத்துல நிம்மதி வரவே வராது. எந்த நிமிஷமும் அவன் கூப்பிட்டு நம்மளை வேலை வாங்குவான், அல்லது அவனுக்கு நம்ம உழைக்கணும். கடவுளுக்கு கூட நம்ம வந்து நான் உனக்கு அடிமை இல்லைன்னு சொல்லி பழகியிருக்கிறோம், அப்படி தானே? அந்த மாதிரி வாழ்ந்த ஒரு இனம் எப்படி நம்ம இப்படி தாறுமாறாக போனோம்? எங்கள் இடத்துல இந்த உலக பொருளாதாரம், உலக மக்களினுடைய வாழ்வியல் எங்கே வந்து சிக்கிச்சு சீரழிஞ்சுது? இந்த சுதந்திரம் எப்படி பறிபோச்சு? நம்ம நாமே வலுக்கட்டாயமாக ஏற்படுத்தி கொண்ட தேவைகளின் பின்னாலேயா, அல்லது சமுதாய பொறுப்புங்கிற பேரில் நம் மீது தாங்க முடியாத சுமைகளை யாரும் ஏற்படுத்தி நம்ம அடிமைப்படுத்திட்டாங்களா, அல்லது வேலைகள், கடமை, பொறுப்பு, குடும்பம் அப்படிங்கிற பேரில் நம்ம சுமையாயிட்டோமா அப்படிங்கிறது புரியவே இல்லை. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி வாடலையா? நம்ம எப்படி வந்து பணத்தின் பெயராலேயோ, கடமைகளின் பெயராலேயோ, பாசத்தின் பெயராலேயோ எப்படி நம்ம வந்து அடிமைத்தனமாக சிக்கிக்கிட்டோம்? கல்வியின் பெயராலேயோ இதுதான் வாழ்வியல் அப்படின்னு ஒரு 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 வரையறை காட்டுறாங்க நம்மள்கிட்ட, இப்படி வாழ்ந்தாதான் வாழ்க்கை, அந்த பேரில் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் எல்லாத்தையும் கடந்து இது எல்லாமே இருக்கும். எது இருக்கும்? பாதுகாப்பு இருக்கும், அமைதி இருக்கும். பாதுகாப்புங்கிறது நீடித்த பாதுகாப்பாக இருக்கும். அமைதி என்றைக்குமே அமைதி இருக்கும். பொறுப்பு இருக்கும். அதுக்காக பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதுன்னு இல்லை, எல்லாவித சமுதாய பொறுப்பும் இருக்கும். தான் செய்ய வேண்டிய கடமை இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் தன் பொறுப்பு தன் கடமை உணர்ந்து வாழ்ந்ததுன்னா அதை ஆளுகின்ற ஆளுமை உடையவன் இருக்கான் பாருங்க. அவன் முதலமைச்சராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குடும்ப தலைவனாக இருக்கட்டும், ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியனாக இருக்கட்டும், ஒரு ஆட்சியாளன், மாவட்ட ஆட்சியாளனாக இருக்கட்டும், எல்லாரும் அவனுக்கு கீழே உள்ள ஒவ்வொருத்தரும் தன் பொறுப்பும் தன் கடமையும் தன் சுதந்திரமும் இழக்காமல் அந்த செயலாற்றணும். நேராக விஷயத்துக்கு வந்துடுறேன் இப்போ அடுத்ததா. இந்த பயிர் அப்படி தாங்க வாழ்ந்துட்டுருக்கு. அது தன்னுடைய பொறுப்பு தெரிஞ்சு எழும்புது. அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்குறானா இந்த உழவன் வந்து முழு சுதந்திரம் கொடுத்துருக்குறான். எவ்வளவு செழிப்பாகவும் திரட்சியாகவும் வருது. இந்த பயிரும் வளருது தான். இது முழுசாக இந்த உழவனை நம்பி, உழவனுடைய உழைப்பை நம்பி, அவனுடைய தூக்கமில்லாத பொழுதுகள் தனக்காகவே உழைக்க வேண்டும் என்ற உழவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இதுக்காகவே அவன் உழைச்சே ஆகணும். இது இல்லை, அப்படி இல்லை. இது இந்த பயிர் ஒரே இடத்துல தான் இருக்குது. இந்த பயிரும் இதை பாருங்கள், இந்த பயிர் இருக்குது, அப்படியே பக்கத்தில் தான் இந்த பயிர் வச்சதோடு சரி. இந்த பயிர் நீங்கள் பார்க்குற பயிர் வந்து வச்சதோடு சரி. இந்த பக்கத்தில் அப்படியே பக்கத்தில் தான் இருக்குது, ஒரே வரப்புக்கும் இந்த பக்கம். இது வச்சதுலேருந்து 4-5 தடவை ரசாயன உரம் பார்த்துருக்கு, பூச்சி மருந்து பார்த்துருக்கு. அவனுடைய இரவு பகல் அவனுடைய பாதுகாப்பு வளையத்தின் கீழேயே இருக்குது, அவனுடைய கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறான். இவன் சுதந்திரமாக பயிரை விட்டுட்டு போயிட்டான். சரியா? உண்மையில் பாருங்கள், அந்த பயிரினுடைய வளர்ச்சி எவ்வளோ பிரமிப்பாக இருக்குன்னு பாருங்கள். பூங்கார் நட்டிருக்கிறோம். அதோடு இல்லை, இந்த வரப்புகள் பாருங்கள், ஒரு 45 சென்ட்டில் கோடையில் எப்படி இந்த ஆடு மாடுகள், ஊர் ஆடு மாடுகள்லாம் உரித்து எடுத்துகிட்டு போச்சு. மறுபடியும் வாழையடி வாழை திருப்பி பாருங்கள், அதிலிருந்து வருது. திருப்பியும் பெரிய மரம் தார் போட்டுக்கிட்டு இருக்கு, போட்டிருக்குது தார். நீங்கள் பார்க்குறது வாழை தார் போட்டிருக்குது. கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 4-5 சீப்பு தான் இருக்குது. ஆனால் அதுக்கு கீழே அடுத்ததாக வருது. ஏன்னா அது கோடையில் வந்தது. அதுக்கு கீழே திருப்பி தன்னுடைய பயிர்க்கண்ணை உருவாக்குது. அடுத்தது அது வரும், வளரும், மரங்கள் மீண்டும் வளரும். இதை பாருங்கள், மீண்டும் வரப்புகள் தங்களுடைய பணிகளை சரியாக செய்யுது. இதில் என்னன்னா எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது, எல்லாருக்கும் தங்களுடைய பொறுப்பு தெரியுது, எல்லாருக்கும் வேண்டிய ஒரு பாதுகாப்பு இருக்குது, அந்த கடமை செய்யணுங்கிற உணர்வு இருக்குது, அறிவு இருக்குது, தன்னுடைய பொறுப்பு ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. பயிருக்கு இருந்தது, நாய்க்கு இருந்தது, ஆட்டுக்கு இருந்தது, அதுவும் தன்னையும் வளர்த்துக்கிட்டு தன்னை நம்பினவனையும் வளர்த்துது. இப்போது எல்லாமே வளர்க்குறவனையே உறிஞ்சுது. முதலமைச்சருடைய நிவாரணத்துக்காகவே, முதலமைச்சருடைய சலுகைகளுக்காகவே மக்கள் வாழ்ந்தாங்கன்னா முதலமைச்சர் எங்கே இருந்து இந்த பணத்தெல்லாம் எடுத்து நாட்டை காப்பாற்றுவார்? யாருடைய உழைப்பிலிருந்து காப்பாற்றுவார்? ஒரு குடும்ப தலைவனுக்கு குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினர்கள்லாம் அவங்கவுங்க பொறுப்பாக இருந்து உழைச்சி அவங்கவுங்களும் சுதந்திரமாகவும் இருக்கணும், பொறுப்பாகவும் இருக்கணும். அதற்காக அடிமையாக இருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது.
சரியா? அடிமையாக யாரும் யாருக்கும் இருக்கிறதில்ல. தலைவனும் சுதந்திரம், தொண்டனும் சுதந்திரம், முதலாளியும் சுதந்திரம், தொழிலாளியும் சுதந்திரம். எல்லோருக்கும் அவங்கவுங்களுக்குரிய பங்களிப்பும் அவங்கவுங்க அவரவர்களுக்குரிய நியாயமான லாபம், அந்த மகிழ்ச்சி அது வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் தாங்க அது வந்து தொழில். இப்படி உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் முழு சுதந்திரத்தையும் அடிமைத்தனத்தை உடைச்சி முழுமையான அந்த வாழ்வியலையும் கொண்டு வருகின்ற முழு தொழில், உண்மையான தொழில் எதுன்னு கேட்டிங்கன்னா வேறு எந்த தொழிலும் கிடையாது. உழவனுடைய உழவு தொழில் மட்டும்தான். அதையே நம்ம இப்போ அடிமைத்தனமாக ஆக்கிட்டோம். எப்படி போட்டோம்? தண்ணீருக்கு அவனை அடிமையாக்கினோம். தண்ணீர் அவனால் உற்பத்தி பண்ண தெரியல. அடுத்ததாக பயிர் விளைச்சலுக்கு அவனை அடிமையாக்கினோம். பணத்திற்காக பயிரை விளைய வைக்க சொன்னோம். உணவிற்காக என்று சமாதானப்படுத்தினோம். மிக அதிக பேர்களுக்கு உணவு வேண்டும் என்பதற்காக ரசாயன உரம் போடுகிறோம். அதிக விளைச்சலை இதுதான் கொண்டு வரும் என்று அவனை நம்ப வைத்தோம். சரி, அதுபோலவே இடுபொருள்கள், கருவிகள், அவனுடைய கருவியை அவனால் தயாரிக்க முடியாது. உழவு மாடுகள் தான் அழியும் போது திருப்பி வாரிசை உருவாக்கிட்டு அழியும். அது அதிகமாக அவனை வேலை வாங்குது. பல நாள் வேலையை ஒரு நாளில் செய்யலான்னு கருவிகள், அந்த கருவிகளை சீர்படுத்துறது அவனால் இல்லை. அந்த கருவிகள் மீண்டும் அவனை வேலை வாங்க துவங்குச்சு. அதிகமாக உழைக்கிறேங்கிற பேரில் நிறைய வேலை வாங்க துவங்குச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நாம் வந்து அறியாமை நிறைந்த அறிவியல், பொறுப்பு தெரியாத அறிவியல், பொறுப்பு தெரியாத கடமை, சுதந்திரம் இல்லாத அடிமைத்தனம், இப்படி நம்ம சிக்கியிருக்கிறோம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு முழுசாக தமிழர் வேளாண்மை முதல் படி எடுத்து வைக்குது. 45 சென்ட்டுகள், 45 சென்ட்டு நிலத்தில் முழுசாக 15 தென்னை, ஒரு 10-20 முருங்கை, 5-6 நாரத்தை, எலுமிச்சை, சரியாக இலந்தை எல்லாம் உருவாகிருக்கு. வரப்பு பயிர்கள் முழுவதும் வாழை இருக்குது, நிறைய காய்கறிகள் இருக்குது. எல்லாமே இந்த வளர்க்குறோன்னு ஒருபோதும் அடிமையாக நினச்சதில்லை. அது தன்னுடைய பொறுப்பும் தன்னுடைய சுதந்திரமும் அதுக்கு இருக்குது. தான் உழைத்து தனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துக்கக்கூடிய அதுக்கு இடைவெளி இருக்குது, காற்றோட்டம் இருக்குது, வெளிச்சம் இருக்குது, போதுங்கிற அளவு மண்கண்டம் இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்குறோம். சரியா? அதனால் இது தன்னுடைய சுதந்திர எல்லை 32 அடிக்கு இடைவெளிக்கும் குறையாமல் 20-25 அடி இடைவெளியில் தான் இதை வச்சேன். 32 அடி இடைவெளி சொல்கிறேன். அப்போது எனக்கு தெரியலை, இது போதுன்னு வச்சுட்டேன். சீத்தா தென்னை தண்ணி வந்துருச்சு. கோடையில் எல்லாம் காயெல்லாம் கொட்டியிருந்தது, இப்போ திருப்பி எல்லாம் காய் வச்சுருக்கு. சரியா? அடுத்தது கருணை சேனை எல்லாம் வருது. ஓய்வு நேரங்கள் அதை பாருங்கள், புல் இடுக்கில் தானே கிளம்பி வருது. இது கருணை, இது தெரியுது கருணை. இனிமேல் இந்த புல்லை மட்டும் அறுத்து விட்டால் போதும், அறுக்கலைனாலும் வரும். சரிங்களா? அது போலவே வெற்றிலை வள்ளி கொடி ஏதோ மரத்துக்கும் கீழே இருந்து கொடி ஓடிட்டுருக்கு, மேலே எழும்பி வந்துட்டுருக்கு. அதை பார்க்குறது வெற்றிலை வள்ளி கிழங்கு. சரிங்களா? இப்போ கீழே இருந்து வந்துட்டுருக்கு.
இப்போ மரத்தில் ஏறி பிடிச்சிருச்சு, இனிமேல் உயர போயிடும். மரம் பூரா படந்துடும். கிழங்க வெட்டிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. இது வந்துட்டுருக்கு. சரிங்களா? அதாவது பயிர் வச்சோம்னா அடுத்தது அறுவடைக்கு மட்டுமே வந்தால் போதும். பள்ளிக்கு குழந்தை போனான்னா அவன் படிச்சிருவான், கல்வியில் முழுமை பெற்றுடுவான். ஆசிரியர் பணி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மட்டும்தான். மாணவர்கள் முழுமையான மதிப்பெண்களோட தங்களை தயாரிப்பாங்க. அவங்களுக்கு பொறுப்பு தெரியும், தங்களுடைய கடமை தெரியும். இந்த மாதிரி பொறுப்பும் கடமையும் உள்ள உயிர்களால் தாங்க உயிர்களை வளர்க்குறவன் வாழ முடியும். அந்த மாதிரி பொறுப்பும் கடமையும் உள்ள குடிமக்கள் இருக்கிற பூமி தாங்க செழிப்பான பூமி. அங்கே இருக்கிற அரசன் தாங்க நிம்மதியாக தூங்க முடியும். இந்த கருணை சேனை எல்லாம் வந்துட்டுருக்கு பாருங்கள், நெடிகளும் வருது. சரிங்களா? விதைச்சிருக்கோம், அடுத்தது அறுவடைக்கு வருவோம். இதுதாங்க. இந்த பக்கம் மஞ்சள், இந்த பக்கம் சேனை. நல்ல வெயில் படுது. இதுக்கு தண்ணி கூட ஊற்றுறதுக்கு நேரம் இல்லைங்கிறது உங்களுக்கு பார்த்தா தெரியும். களை இடுக்கில் தான் முளைச்சி வருது, கொடிகளுக்கு இடையில தான். ஓய்வு நேரம் கிடச்சிதுன்னா அந்த புல்லை அறுத்து மாட்டுக்கு போடலாம். இன்னலாலும் அது வந்துகிட்டே இருக்குது தட்டைப்பயிறு. சரியா? தானாகவே அந்த விதையை போட்டுட்டு போனோம், அடுத்தது வருது. கோடையிலே இதை வெட்டி எடுத்துக்கிட்டு இந்த கிழங்கெல்லாம் அப்படியே வரப்போ காய போட்டுருவோம். அந்த மண்ணெல்லாம் காய்ச்சி கிடக்கும். திருப்பி மண்ணை சேர்த்துட்டு கிழங்க வச்சுட்டு போயிடுவோம். வந்துகிட்டு இருக்குது. இதுதாங்க வேளாண்மை. இதோ முருங்கை பூத்து நிற்கிது. தென்னை மரங்கள் மீண்டும் நீரை கண்டதும் காய்ப்புக்கு வருது. விளைச்சல் பாருங்கள், பயிர் எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு. அதாவது என்னுடைய கடமையை நான் சரியாக சொல்லி கொடுக்குறேன், செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறதுல நான் நிறைவாக இருக்கேன். ஏன்னா ஒரு உழவன் வந்து முதல்ல நிறைவாக அமைதியாக மிக உயர்ந்த முறையிலான பாதுகாப்பான உணவையும் உற்பத்தி பண்ணணும். அது அவனை கொஞ்சம் கூட வருத்தக்கூடாது. அவனுடைய சுதந்திரத்தில் கை வைக்கக்கூடாது. அவனுடைய வேலை குழந்தைகள் சரியாக படிக்கிறாங்களாங்கிறது பார்க்கறது மட்டும்தான். பாடம் சொல்லி கொடுக்கறது, அவங்கள தூக்கிக்கிட்டு அலையிறது அதெல்லாம் இல்லை. குழந்தைகளுக்கு தங்களுடைய வேலையை தாங்களே செய்து கொள்ள தெரியணும். அவனுடைய ஆடு மாடுகளுக்கு தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள தெரியணும். அவன் வளர்க்குற பயிருக்கு தன்னை தானே பாதுகாத்து கொள்ள தெரியணும். அதுகளோட சுதந்திரம் அதுக்காக தடைப்படுறது இல்லை. அதை இரவும் பகலும் தாங்கிக்கிட்டே இருந்தால் அது சுதந்திரம்னு நம்ம நினைக்கிறோம். அது அடிமைத்தனம். நம்ம இல்லாட்டினாலும் அது அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற பய உணர்வு அதுக்கு இருக்கும். நாமும் அதை தவிட்டுட்டு பிரிஞ்சு போக முடியாத அடிமை சிக்கலில் இருப்போம். இது போலவே தொழிலில் சிக்கிக்கிட்ட முதலாளிகள் இருக்காங்க, தொழிலாளிகள் இருக்காங்க. அதுபோலவே தொழில் இல்லாட்டினா நம்ம செத்து போயிடுவோம், அழிஞ்சு போயிடுவோம்னு நம்புகின்ற தொழிலாளிகள், இந்த பணம் மட்டும் வரலன்னா இந்த தொழில் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை இருண்டு போயிடும்னு நினைக்கிற தொழிலாளிகள், இதை போலவே முதலமைச்சரை சார்ந்தே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடிமக்கள், முதலமைச்சருடைய ஓட்டு, குடிமக்களுடைய ஓட்டுக்காகவே தங்களை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற மந்திரிகள். விழிப்புணர்வு பெறுவோம் நண்பர்களே. நன்றி.